தமிழ்நாட்டில் 2026 வரக்கூடிய எலெக்ஷனுக்காக இப்போவே தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் வந்து இருக்க போகுது. ராஜ்யசபா எலெக்ஷன்னா என்ன, அது எப்படி எம்பியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, ராஜ்யசபா எம்பியை எதன் மூலியமாக செலக்ட் பண்ணுறாங்க, அதுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, திமுகவுக்கு எத்தனை ராஜ்யசபா சீட்டு இருக்குது, அதிமுகவுக்கு எத்தனை ராஜ்யசபா சீட்டு இருக்கு, அதிமுக தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு தருவாங்களா, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராஜ்யசபா இந்திய பாராளுமன்றத்தில் மேல் மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன்றத்தில் உறுப்பினர்களாக சேர்றதுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்கு. ஒன்று, இந்திய குடியுரிமை இருக்க வேண்டும், இந்திய நாட்டுடைய குடிமகனா இருக்க வேண்டும். குறைஞ்சபட்ச வயசு 30 இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு மேல இருக்கணும். இந்த உறுப்பினர் தேர்வுகளை பத்தி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 84வது கட்டுரை வந்து சொல்லுது. இந்த ராஜ்யசபா உறுப்பினர் வந்து நேரடி தேர்தல் மூலியமா செலக்ட் பண்றது இல்ல. மாநில சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏவா இருக்கக்கூடியவங்க ஓட்டு போட்டு தேர்வு செய்யறவங்க தான் ராஜ்யசபா உறுப்பினர்கள். இந்த ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவி காலம் 6 ஆண்டு. ஒவ்வொரு 2 ஆண்டும் அந்த 3ல ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெறுவாங்க. அது வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அப்படி 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய தேர்தல் தான் இப்போ வந்து அறிவிச்சிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இந்த 2025ஆம் ஆண்டுல 13 ராஜ்யசபா இடங்கள் வந்து தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல 12 இடங்கள் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்க போறாங்க. மேலும் ஒரு இடம் வந்து காலியா இருக்கு. இந்த தேர்தல் வந்து ஜூலை ஆகஸ்ட் மாசம் வந்து நடைபெற வாய்ப்பு இருக்கு. இப்போ 2025 தமிழ்நாட்டில் ராஜ்யசபா இடங்கள் வந்து மொத்தம் 6 இடங்கள் காலியா இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 13 இடத்துல 12 இடங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யணும். அந்த 12ல தமிழ்நாட்டில இருந்து 6 உறுப்பினர்களை தேர்வு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கும். அப்படி 6 இடங்கள்ல எத்தனை எம்எல்ஏ ஓட்டு போட்டா ஒரு இடம் ஜெயிப்பாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அப்படி கணக்கிடும் பொழுது டிஎம்கேக்கு வந்து 4 இடமும் வெற்றி பெற வாய்ப்பும், ஏடிஎம்கேக்கு வந்து 2 இடங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இது எப்படி இவங்க கால்குலேட் பண்றாங்க அப்படின்றத இப்ப பார்க்கலாம். தேவையான வாக்குகள், ஒரு ராஜ்யசபா எம்பி தேர்வு செய்ய தேவைப்படும் வாக்குகள் ஈக்குவல் டு மொத்த உரிமை கொண்ட வாக்குகள். மொத்த உரிமை கொண்ட வாக்குகள், இங்க மொத்த உரிமை கொண்ட வாக்குகள்ன்றது வந்து எம்எல்ஏவை குறிக்கிறது. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அது மாறுபடும். தமிழ்நாட்டில் இது 234 எம்எல்ஏ இருக்கிறதுனால 234 போட்டுக்கலாம். வகுத்தல் மொத்த காலி இடங்கள் கூட்டல் 1. இங்க மொத்த காலி இடங்கள் கூட்டல் 1ன்றது வந்து 6 இடங்கள் கூட்டல் 1. இப்போ 6 இடங்கள்ன்றதுனால நம்ம 6 கூட்டல் 1 போட்டுக்கலாம். கூடவே கூட்டல் 1 போட்டுக்கலாம். அந்த கூட்டல் 1ன்றது என்னன்னா, ஒரு வேட்பாளர் வெற்றி பெற குறைஞ்சபட்சம் பெற வேண்டிய ஓரளவு அதிகமாக இருக்கக்கூடிய வாக்குகளுக்காக அந்த ஒன்றை சேர்த்திருக்கோம். குறிப்பாக இப்போ 234 தொகுதியில் 117 தொகுதி தான் 50%. அது கூட ஒன்றை சேர்த்து 118 தொகுதிகள் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சிஎம் ஆகுவாங்க. அதே மாதிரி இங்கே கூட ஒரு சீட்டை வந்து நம்ம இங்கே சேர்த்துக்கிறோம். இந்த ஃபார்முலா படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா 234 வகுத்தல் 6 இடங்கள் காலியாக இருக்கு, கூட்டல் 1 கூட்டல் 1ன்னு போடும்போது நமக்கு 3.43 கூட்டல் 1 34 எம்எல்ஏ. ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு செய்ய 34 எம்எல்ஏ வந்து ஓட்டு போடணும். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் எத்தனை எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்றத பொறுத்து நம்ம இங்கே கணக்கு பண்ணிடலாம். அதில் வந்து இந்த திமுக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 133 எம்எல்ஏ வந்து திமுக மட்டும் வச்சிருக்கு. அவங்க கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து ஒரு 18 இடமும், அப்புறம் இடதுசாரிகள் சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு 4 இடமும் வச்சிருக்காங்க. அப்போ மொத்தமாக திமுக கூட இருக்கக்கூடிய மொத்த இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 155 இடங்கள் வந்து வருது. ஓகேங்களா? இந்த 155 இடங்களை வச்சுக்கிட்டு 34 நம்ம வகுக்கும் போது நமக்கு அவங்களுக்கு 4 இடங்கள் வந்து வெற்றி பெற்றுருவாங்க. அப்போ 34 பேர் ஒரு ஓட்டு போடும்போது இங்கே 155 உறுப்பினர்களை கொண்ட திமுக கூட்டணி வந்து 4 இடங்களை வந்து வெற்றி பெறும். இதே மாதிரி வந்து ஏடிஎம்கேல பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே வந்து 66 எம்எல்ஏவும், பாஜக வந்து இப்போ பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு 4 இடமும், இப்போ கூட்டும் போது 70 இடங்கள்ல வந்து ஏடிஎம்கே இருக்கு. இது இல்லாமல் மற்ற கட்சிகள் வந்து 9 இடத்துல இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து நீங்க அதே மாதிரி 70 வகுத்தல் 34 போட்டீங்க அப்படின்னா இங்க 2 ராஜ்யசபா எம்பி வந்து தேர்வு செய்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து ராஜ்யசபா எம்பி வந்து தேர்வு செய்யறதுக்கான ஃபார்முலா இதுதான். ஸோ அப்போ வந்து திமுகவுடைய நிலைப்பாடு என்ன, அந்த 4 சீட்டு நிலைப்பாடு என்ன அப்படின்னா, கடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல அறிவிச்சபடி Kamal Haasan மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி ஒதுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு சீட்டே கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டே இல்லாம ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு மட்டும் கொடுக்குறன்ற மாதிரி பேசி Kamal Haasan வந்து கூட்டணியில் இருந்தார். ஸோ அதனால அவருக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. Kamal Haasan உடைய பேர் தான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 3 எம்எல்ஏ வந்து திமுகவில இருந்து செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குறிப்பா யாரோடைய பெயர்லாம் அடிபடுது அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒன்று பி வின்சன், SR சிவலிங்கம், கவிஞர் சால்மா என்கிற ரெக்கையா மாணிக்கம் சொல்லக்கூடிய 4 பேரை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இந்த சீட் அறிவிக்கிறதுல எந்த ஒரு குளறுபடியும் இல்லை. அப்படியே நம்ம அதிமுக பக்கம் போனோம் அப்படின்னா அவங்க தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு வந்து தருவதாகவும் லாஸ்டா எம்எல்ஏ எலெக்ஷன்ல சொன்னதாக சொல்லப்பட்டு இருக்கு. அது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு மாநிலவை உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட முடிவுக்கு நாங்கள் செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து கூறியிருக்காங்க. கடலூர்ல நாளைக்கியோ நாளை மறுநாளோ வந்து அவங்களுடைய மாநில மாநாடு இருக்கு. அந்த இடத்துல தான் அவங்க 234 பேத்துக்கும் அந்த தொகுதி ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு நியமன உறுப்பினர்களை வந்து அறிவிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் கூட்டணியில் இருக்கோமா இல்லையா அந்த மாதிரி ஒரு சில முடிவுகள்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 2 சீட்டுகளை அவங்களுடைய சீனியர் தலைவர்களுக்கு, அவங்களுடைய மூத்த தலைவர்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக தேமுதிகவுக்கு அந்த சீட்டு வந்து கொடுக்கப்படாது அப்படின்றதுல அவங்க வந்து ஒரு தெளிவாக இருக்காங்க. யார் யார் இப்போ ராஜ்யசபா எம்பி ஆக போறாங்க, தேமுதிகவுக்கு சீட்டு கொடுப்பாங்களா இல்லையான்றதெல்லாம் ஜூன் 19ஆம் தேதி தான் எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க. அன்னைக்கு மாலை 5 மணிக்கெல்லாம் வந்து ரிசல்ட்டை வந்து அறிவிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 2 நாட்களில் தேமுதிக என்ன அறிவிக்கு வெளியிடுறாங்க, யார் யாரெல்லாம் கூட்டணி சேர்றாங்க, யார் யாரெல்லாம் கூட்டணி விட்டு வெளியேறாங்கன்றது இந்த ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முடிவாயிடும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். எப்படி ராஜ்யசபா எம்பி வந்து தேர்வு செய்கிறாங்கன்ற ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் கற்றுருப்பீங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி ராஜ்யசபா எம்பி தேர்வு செய்கிறாங்கன்னு தெரியாத உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வரக்கூடிய எலெக்ஷனில் யார் ஜெயிப்பாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.